அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி ஒரு பயனுள்ள வீடியோ வந்து நம்ம போட்டுட்ருக்குறோம். இது எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக தான் இருக்கும். மீதி இருபது சதவீதம் பேருக்கு கொஞ்சம் பயன் இல்லாத மாதிரி தான் மாதிரி தான் தெரியும். எனக்கு அந்த எண்பத் எண்பது சதவீதம் பேர் பயனடைகிறாங்க பார்த்தீங்களா, அதற்காக தான் தொடர்ச்சியாக நான் வந்து வீடியோ போடுறேன். ஓகே, இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும். ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். என்ன கமெண்ட்னா, நம்ம நான் வந்து ஆதித்ய குருஜி ஐயாவுடைய ரூல்ஸை வந்து அப்படியே காப்பி அடித்து பேசுகிறேன் அப்படின்னு. நான் காப்பியெல்லாம் அடிக்கலை சார், அவருடைய மாணவர்களை நானும் ஒருத்தர், சரிங்களா? அதற்காக எங்கள் அப்பாவும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்கிறார். இன்னும் உதாரணமாக சொல்லப்போனால் கர்ம கண்ட்ரோல் யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. இதை தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய ஜோசியர்கள் எத்தனை பேர் பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தாரு. இப்போ இல்லை சார், முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. இந்த கர்ம கண்ட்ரோல் யோகம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிற ஜாதகங்கள் நிறையெல்லாம் பார்க்க முடியாது, அபூர்வமாக தான் பார்க்க முடியும். இது வரைக்கும் நான் ஒரு நூறு ஜாதகத்துக்குள்ளார தான் இந்த கர்ம கண்ட்ரோல் யோகத்தை பற்றி பார்த்துருக்கேன். ஓகேங்களா? இந்த மாதிரி ராகுவை பற்றி எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து எங்கள் அப்பா சொல்லி கொடுத்துருந்தாலும், என்னை வாழ வைத்த தெய்வம் திரு ஆதித்ய குருஜி ஐயாவுடைய வீடியோ அவர்கிட்ட நேரடியாக நான் வகுப்பு எடுத்து படித்தது. அதுக்கப்புறம் தான் எனக்கு ராகுவை பற்றி முழுமையாக தெரிய வந்துச்சு. ஓகேங்களா? பாதி நான் கற்றுருந்துருப்பேன்னு வச்சுங்களேன், மீதி பாதி ஐயா சொல்லி கொடுத்துருக்காரு. இதை நான் எந்த இடத்துலையும் ஒளிவு மறைவான்னு நான் சொல்லவே இல்லை. என்ன சொல்லப்போனால், என்னை யூடியூப் சேனல் ஆரம்பித்து நீங்கள் நீங்கள் வந்து வீடியோ நிறைய போடணும் அப்படின்னு சொல்லி முதன் முதல்ல என்னை என்கரேஜ் பண்ணது என்னை வாழ வைத்த தெய்வம் திரு ஆதித்ய குருஜி ஐயா. நான் அவர்களை காப்பி அடித்து போடுறேன்னு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார். அது உண்மைதான். அதுக்காக நான் பெருமைப்படுறேன். ஓகேங்களா? சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா முழுமையாக நம்ம வந்து இந்த இடத்துல ஷேர் பண்ண முடியாது. வீடியோவில் போடும்போது சில விஷயங்கள் வந்து பொது வெளியில் சர்ச்சைக்குள்ளான கருத்துக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்கள் வந்து நம்ம தவிர்த்துட்டு போகிறோம். சரி, இப்போ நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய இந்த கான்செப்ட் போவோம். எப்போது திருமணம் நடக்கும், இதுதான் இன்றைய கான்செப்ட். சார் நல்லா புரிஞ்சுங்க. திருமணம் என்பது ஒரு ஆயிரம் காலத்து பெயர். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில நமக்கு எப்படிப்பட்ட கல்வி அமையும், எப்படிப்பட்ட திருமணம் அமையும், எப்படிப்பட்ட லைஃப் பார்ட்னர் அமையும், எப்படிப்பட்ட ஜாப் அமையும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எல்லாத்துக்கிட்டையுமே இருந்தாலுமே கூட நமக்கு எப்படிப்பட்ட லைஃப் பார்ட்னர் அமைவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துல எல்லாருக்குமே கொஞ்சம் அதிகமான ஒரு ஆர்வம் இருக்குது. நல்லாவே நான் தெரியும். ஏன்னா அந்த வயசுல நம்ம கடந்து தான் வந்திருக்கோம். ஓகேங்களா? அப்போது இந்த திருமண பந்தம் அந்த ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவாலான ஒரு சில விஷயங்கள் இருக்குது. எல்லாமே சவாலான விஷயங்கள் தான். அதில் ஒரு சில விஷயங்கள் மிகவும் சவாலான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. சரிங்களா? இப்போது ஒருத்தர் ஜாதகம் கொண்டு வருவார். அவர்கிட்ட சார் குருபலம் வந்துருச்சான்னு சொல்லி கேட்பாங்க. அந்த கான்செப்ட் வேற, குருபலங்கிறது அது வேற. நான் அந்த கான்செப்டுக்குள்ளார போகலை. குரு மட்டுமே ஒரு மனிதருக்கு திருமணம் பண்ணுறாரு அப்படின்னா குருவும் பண்ணுறாரு, சனி பகவானும் பண்ணுறாரு. அதான் என்னுடைய கான்செப்ட். ஓகேங்களா? என்னுடைய கருத்து. சரி, இந்த விஷயத்துக்கு வந்துடலாம். எப்போது திருமணம் நடக்கும்? நல்லா இப்போ பார்த்துங்கன்னா நம்ம குடும்பத்தில் புதுசாக ஒரு உறவு வந்து இணையுதுன்னா அது ரெண்டு. நமக்கு மனைவியோ அல்லது கணவனோ வந்து அமையிறாங்க அப்படின்னா அது ரெண்டாம் பாவத்தை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அப்போது நம்ம குடும்பத்துக்கு புதுசாக ஒரு ஆள் வரணும் அப்படின்னா ரெண்டாம் பாவம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். நல்லா பார்த்துங்க, ரெண்டாம் பாவம் சிறப்பாக இருக்கணும். அப்போ ரெண்டாம் பாவத்தோட தொடர்பு கொண்ட கிரகங்களின் தசையோ புக்தியோ நடைபெறும் போது கண்டிப்பாக திருமணம் அமையும். அதே மாதிரி ரிஷப துலாம் வீட்டில் இருக்கிற கிரகங்களின் தசையோ புத்தியோ இருக்கும்போது திருமணம் அமையக்கூடிய காலம். புரியுதுங்களா? இது ரெண்டாவது பாயிண்ட். சரி, மூன்றாவது பாயிண்ட்னு ஒன்று இருக்கு சார். ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதிக்கும் பன்னெண்டுல சனி பகவான் வரும்போது திருமணமாகும். அல்லது இந்த ரெண்டு கிரகங்களோட இணையும் போது திருமணமாகும். நல்லா புரிஞ்சுங்க, நான் திருமணத்தை பற்றி மட்டும்தான் பேசுகிறேன். இந்த திருமணத்திலிருந்து பின்னாடி வரக்கூடிய நன்மை நன்மை அல்லாத விஷயத்தை பற்றி நான் இங்கே வாயே திறக்கல. திருமண பாவத்தை மட்டும் பேசுகிறேன். அப்போது ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதியோட ரெண்டாம் அதிபதி ஒரு கிரகமாக இருக்கலாம், ஏழாம் அதிபதி ஒரு கிரகமாக இருக்கலாம். இந்த ரெண்டு கிரகத்திற்கு, அதாவது ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி சில லக்னங்களுக்கு மட்டும்தான் வரும், ரெண்டே லக்னத்துக்கு மட்டும்தான் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா லக்னங்களுக்கும் அப்படி வராது சார். ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி ஒரே கிரகம் சுக்கிரனா மேசத்துக்கு வரும். அதே மாதிரி துலாமுக்கு ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி ஒரே கிரகம் செவ்வாய் வரும். மீதி எந்த இதுக்குமே வராது. அப்போ இந்த இந்த ரெண்டுக்கு அதிபதி ஏழுக்கு அதிபதி கிரகம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த கிரகத்தோட சனி போய் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலமும் நமக்கு திருமணமாகும்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், இப்போ ஒருத்தர் நம்மகிட்ட என் பையனுக்கு என் பொண்ணுக்கு எப்போ திருமணம் ஆகும்னு சொல்லி கேட்குறாங்க. அவருக்கு ஒரு ராகு புத்தி நடக்குதுன்னு வைங்க, எந்த தசை வேணா இருக்கலாம், ராகு புத்தி நடக்குதுன்னு வைங்க. அதுக்கு அடுத்து வரக்கூடிய புத்தி குரு புத்திங்களா? அப்போ ராகு புத்தியில கல்யாணம் ஆனாதானே குரு புத்தியில குழந்தை பிறக்கும்.
எல்லா ஜாதகத்திலுமே பார்த்தீங்கன்னா அந்த குருவோட சம்பந்தப்பட்ட கிரக, அதாவது தனுசு மீனத்துல இருக்கிற கிரகத்தினுடைய தசை புத்தி அந்தரம் நடக்கும்போது பாருங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும். அல்லது குருவின் பார்வை, குருவின் தொடர்பு, குருவின் இணைவில் இருக்கும் கிரகங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பிறந்திருக்கும். அப்போ அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த காலம் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் அமையக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரனை குரு பகவான் தொடர்பு கொள்ளக்கூடிய காலம் திருமணம் நடக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். அதே மாதிரி சூரியனை குரு பகவான் தொடர்பு கொள்ளக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா திருமணம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அடுக்கிக்கிட்டே போனாலுமே கூட பொதுவாக நம்ம நிறைய ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப துலாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களின் தசை புத்தி நடக்கும்போது திருமணம் ஆகுது. சார், இது ஒரு ஒரு சில பேருக்கு இது மிஸ் ஆகுதுங்க சார், சரிங்களா? பெரும்பாலும் ஒரு எண்பது சதவீதம் இந்த அமைப்பு வந்து ஒத்து வந்துடுது. ரிஷப துலாமில் இருக்கக்கூடிய கிரகங்களின் தசை புத்தி அந்தரம் வரும்போது திருமணம் ஆகுது. நம்மளுடைய பிற பிறந்த ஜாதகத்துல கோச்சார குரு எப்பெல்லாம் தொடர்பு கொள்ளுதோ அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையோட பார்க்கும்போது அல்லது அந்த வீட்டோட சந்திரனோட தொடர்பு கொள்ளும்போது திருமணம் ஆகிடுது. ஏழாம் அதிபதியுடைய தசை புத்தி அந்தரம் போது திருமணம் ஆகிடுது. இப்படி இதுலேயே ஆறு ஏழு விதிமுறைகள் வந்திருக்கு. கட்டாயம் இந்த ஆறு ஏழு விதிமுறைக்குள்ளார தான் எந்த ஒரு மனிதனுக்கான இருந்தாலும் அந்த திருமணம் செய்யக்கூடிய காலம் வந்து கண்டிப்பாக ஒத்து வரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சுக்கிரன் சம்பந்தப்பட்ட கிரகங்களுடைய தசை புத்தின்னு சொல்லிட்டேன், சுக்கிரன் வீட்லையும் சொல்லிட்டேன். சுக்கிரனோட இணைஞ்சு இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசை புத்திலையுமே இந்த திருமண அமைப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, இந்த திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த மாதிரி, அதாவது என்ன சொல்றதுன்னா, நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, சார் உங்களுக்கு வந்து கோயிலில் திருமணம் செஞ்சுக்கலாமா, மண்டபத்தில் திருமணம் செஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ இன்னைக்கு காலையில் கூட ஒருத்தவங்க வாட்ஸ்அப்பில் என்கிட்ட கேட்டாங்க. அவங்க பேர் பேர் மறந்துருச்சு, யசோதான்னு நினைக்கிறேன். அவங்க வந்து கேட்டாங்க. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் சார், ஏழாம் அதிபதி பாவராக இருந்து அவர் ஐந்து ஒன்பதாம் பாவங்களில் இருந்தால் அல்லது குருவின் வீட்டில் இருந்தால் கேதுவுடன் இணைந்திருந்தால் கண்டிப்பாக கோயிலில் திருமணம் செய்யுங்க, கண்டிப்பாக இந்த திருமணம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, சுக்கிரன் வந்து இந்த ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல திக்பலம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து கோயிலில் திருமணம் செஞ்சுட்டு மண்டபத்தில் ரிசப்ஷன் வச்சுக்கலாம். இப்போ நான் சொன்னது பாவ கிரகம் ஏழாம் அதிபதியாக இருந்து சுக்கிரன் நாலில் திக்பலம் அடையும் போது இப்படி இருக்குன்னு வச்சுங்களேன். இதுக்கு வந்து என்ன பண்ணலாம், கோயிலில் திருமணம் செஞ்சு மண்டபத்தில் நீங்கள் வந்து ரிசப்ஷன் வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து சொல்லப்படலாம்.
இதுதான் சார் இந்த திருமண பொருத்தம் அமையக்கூடிய காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷெட்யூல் பகுதியில் தான் வந்து அமையும். நீங்கள் பாருங்கள், இது எண்பது சதவீதம் ஒத்து வரும். எண்பது சதவீதம் ஒத்து வரவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இருபது சதவீதம் ஒத்து வரவங்க ஒத்து வர அந்த இருபது சதவீதம் யாருக்குமே ஒத்து வராது. ஓகேங்களா? அப்படி இருக்கிறவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கமெண்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா என்னை நானே சீர்தி சீர்தூக்கி கொள்றதுக்கு உதவும். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் நான் அந்த கமெண்ட் எல்லாமே இப்போ நல்லா பார்ப்பேன். மேக்ஸிமம் பேர் நம்மளுடைய பதிவுகள் வந்து நல்லா இருக்குன்னு தான் நமக்கு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். மற்றவர்களுக்கும் அது வந்து மிக விரைவில் சந்தோஷமான ஒரு விஷயத்தை தரும் சொல்லி இந்த வீடியோ வந்து நிறுமணம் அதாவது நிறைவு செஞ்சுக்கிறேன். எப்போது திருமணம் நடக்கும் அப்படிங்கிற இந்த வீடியோ பாருங்கள், பயனுள்ளதாக உங்களுக்கு இருக்கும். வழக்கம் போல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து புரி புரியும். சரிங்களா? இந்த அமைப்பு தான் இன்றைக்கி நம்ம உங்களோட ஷேர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஓகே, நன்றி, வணக்கம்.